அனைவருக்கும் வணக்கம். இந்த லைவ் ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் கண்டென்ட். ஒரு சின்ன வயசில் ஒரு கிரகம் ஒரு விதமான நிலைக்கு எப்படி கொண்டு போகுது அப்படிங்கிற ஒரு விளக்கம்தான். யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக சொல்லப்பட்டதல்ல. இந்த ஜாதகர் ஒரு பெண், வயது 19 வயது ஆகிறது. அந்த நிலையில் இப்போ ஒரு படிக்கிற வயசு. அது ரொம்ப கேட்டுக்கிட்டதுக்காக தான் சொல்லப்பட்டது. பெயரோ ஊரோ மாநிலமோ வெளியிடப்படவில்லை ஒரு சில காரணங்களுக்காக. ஜோதிடமாக இருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதருடைய ஒரு விருப்பத்திற்கு சொல்லப்பட்டது தான். ஆக்சுவலாக இதை ஜோதிட ரீதியாக சம்பந்தப்பட்டவங்களுக்கு கேட்டதுனால தான் ஏன் இப்படி எனக்கு நடக்குது, என்ன காரணம் அப்படிங்கிறதுனால தான் அந்த ஜாதகரோட முழு விருப்பத்தோட பர்மிஷன் வாங்கி தான் இதை சொல்லப்பட்டது. இதுக்கு மேலே சொல்ல போகிறோம். அது அந்த ஜாதகர் சொன்னது இது போல் இருக்கக்கூடிய ஜாதகமும் இப்படித்தான் இருக்குமா, இந்த கிரக நிலைகள் இப்படி இருந்தால் தான் இப்படி நடக்குமா, எப்படி நடக்கிறது, நான் ஏன் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தேன், இதை நான் தெரிஞ்சுக்கணுன்னு கேட்டது தான். நானும் இல்லை, நான் இல்லை, அந்த ஜாதகர். அதனால் இந்த ஜாதகத்தை நீங்கள் சொல்லலாம், விளக்கம் சொல்லலாம். பெயரோ ஊரோ மாநிலமோ வெளியிடக்கூடாது என்கிறது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரும் கிரகங்கள் தான் மனிதனை மாற்றுகிறது. கிரகங்களுடைய செயல்பாடுகள் தான் அந்த நிலைக்கு கொண்டு போகிறது. அதனுடைய ஆளுமை காலங்கள் மட்டும், அந்த கிரகத்தினுடைய ஆளுமை காலங்கள் எத்தனை வருடங்களோ மாதங்களோ இருக்கும். பொதுவாக ஒரு கிரகத்தினுடைய தசா, அதனுடைய ஆளுமை காலங்கள், எந்த கிரகத்தினுடைய தசை நடக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய மொத்த ஆளுமை காலங்கள் வரை இருக்கும். அதில் இந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஒரு சின்ன வயசில், படிக்கிற வயசில் நேரடியாக இல்லாமல், அதில் தான் ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த ஜாதகர் பர்மிஷன் கொடுத்ததுக்கு காரணமே நேரடியான எந்த தொடர்பும் இல்லை. ஒரு நேரடியான தொடர்பு இல்லை அப்படின்னா ஒரு விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக சில விஷயங்கள் சில நேரங்களில் சில இடங்கள்லேருந்து அந்த கிரகங்கள் நடத்தும் அப்படிங்கிற நிலையில் எனக்கு இந்த விளக்கத்தை சொல்லணும், நான் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் பர்மிஷன் கொடுக்குறேன், நீங்கள் சொல்லுங்கள், புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இது சொல்லப்படுது. ஒரு கிரகம், எந்த கிரகம் எந்த ஒரு காரகத்துவத்துக்கு உரியதோ அந்த காரகத்துவத்தை அந்த கிரகத்தினுடைய சுபத்துவ பாபத்துவத்தினுடைய அடிப்படையில் தந்தே தீரும் அதனுடைய தசா புத்தி அந்தரங்களில் அப்படிங்கிறது ஒரு விதி. இப்போது இந்த சொல்லப்படக்கூடிய ஒரு ஜாதகம் ஒரு கல்லூரி பருவம் செல்லக்கூடிய வயசு, ஒரு எத்தனை காலங்கள் இருக்கும், ஏன் இப்படி, அதாவது கேட்ட கேள்வி அதுதான், ஏன் இப்படி எனக்கு கொடுத்தது, அதுக்கு என்ன காரணம், எத்தனை வருடங்கள் இருக்கும், அதற்கு மேல் இது மாறும் நிலை உருவாகுமா அப்படிங்கிறதான் கேள்வி. சரி, இப்போ தலைப்பே கொடுத்துருக்குறோம். அதாவது 19 வயசில் ஒரு பாலியல் சம்பந்தமான தொழிலை உருவாக்குறதுக்கு ஒரு கிரகம் சம்பந்தப்படுது அப்படின்னாவே பொதுவாக காமத்துக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் சுக்கிரன். சரி, சுக்கிரன் பாபத்துவம் அடைந்திருந்தால் மட்டுமே தகாத உறவுகளை கொடுக்கும். நேரடி தொடர்பா மறைமுக தொடர்பா அப்படிங்கிறது ஒரு சில விளக்கங்கள் இருக்குது. சரி, அந்த சுக்கிரன் அதில் ஈடுபடுத்தி அதில் ஒரு தொழிலையும் உருவாக்கி அதில் சம்பாத்தியத்தையும் கொடுக்கிறது என்றால் அந்த கிரகம் சுக்கிரன், அதாவது இந்த காமத்துக்கு சம்பந்தப்பட்ட சுக்கிரன் பலவீனமாகி வலுவிழந்து நேர் வலு இழந்து பாவக்கிரகங்களின் தொடர்பை பெற்று லக்கணமோ லக்னாதிபதியோடையோ இணைந்திருக்கும் நிலையில் தசா புத்தி அந்தரங்கள் ஆளுமைக்கு வரும் காலங்களில் அதனுடைய காரகத்துவத்தை கொடுத்தே தீரும் என்பதுதான் ஒரு விதி. அப்படி ஒரு இந்த நிலையை நம்ம இப்போ பார்ப்போம்.
பொதுவாக ஒரு கிரகங்கள் வந்து என்ன வந்து ஒரு சில நேரத்தில் நமக்கு அதனோட காரகத்தை கொடுக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லப்பட்டது தான் இது. அதனால் வந்து நீங்கள் அதாவது ஒரு கிரகத்தினுடைய பலம் பலவீனம் அதனுடைய ஆளுமை காலங்கள் தான் வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக இதை வந்து ஜாதகத்தை நம்ம விளக்க போகிறோம், அவ்வளவுதான். மற்றபடி ஒரு யாருடைய மனதை புண்படுத்துவதற்காகவோ எதற்காகவும் சொல்லப்பட்டதில்லை. ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு கிரகம் என்ன நிலையில் இருந்தால் எப்படி கொடுக்கும் என்பதனுடைய ஒரு விளக்கத்தை அவங்க அந்த ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த மாதிரி தான் அப்படின்னு ஒரு அதாவது ஒரு நிலையில் இப்படி நமக்கு வந்து நடந்தால் நம்ம எப்படி வந்து ஒரு சில நிலைக்கு நம்மளுடைய மாற்றத்தை உருவாக்கி கொள்வது என்பதனுடைய ஒரு சில முன்னாடியே நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்துக்காக சொல்லப்படுவது தான். இப்போது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஜாதகத்துக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த ஜாதகரோட, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது பிறந்த வருடத்தை கொடுத்துட்டேன். அதாவது 20/8/2005 3:10 PM, ஊர் எந்த மாநிலம் அப்படிங்கிறது ஒரு சில காரணத்துக்காக சொல்லக்கூடாது அப்படிங்கிறனால சொல்லலை. இப்போ நம்ம தெரிஞ்சக்கூடிய விளக்கம் ஏன் இந்த சின்ன வயசில் இப்படி ஒரு நிலையை வந்து நிலைக்கு கொண்டு போய் அந்த கிரகம் உள்ளே வந்து நம்மளை கொண்டு போய் சேர்த்துச்சு அப்படிங்கிறது ஒரு விளக்கம்தான். இப்போ உங்களுக்கு ஜாதகம் தெளிவாக திரையில் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், லக்கணம் பொறுமையாக நிதானமாக சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லப்படுவது தான். நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது தான்.
லக்கணம் தனுசு லக்கணம், ராசி கும்ப ராசி. இப்போது ஜென்ம சனி முடியும் நேரத்தில் இருக்கிறது. 4இல் ராகு, 5இல் செவ்வாய், 8இல் புதன் சனி, 9இல் சூரியன், 10இல் சுக்கிரன், லக்னாதிபதியான குரு கேது. இதுதான் இந்த ஜாதகரோட ராசி கட்டம். அதாவது ஒரு இந்த வயதில் அந்த புத்தி வரக்கூடாது. இப்போ என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுங்க. குரு தசை 24/3/2015 24/3/2031 வரைக்கும் குரு தசை நடப்பில் இருக்கிறது. குரு தசை இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதியோட தசா. வாழ்க்கையில் ஒரு லக்னாதிபதியோட தசை வர்றது ஒரு சுபகிரகத்தினுடைய லக்கணத்திலிருந்து அந்த லக்னாதிபதியோட தசை வர்றது பெரிய யோகம்தான், ஒரு பெரிய பாக்கியம். சரி, இங்கே இப்போ நடந்து கொண்டு இருப்பது என்ன? இந்த நிலைக்கு, அதாவது இந்த வயசில் 2017 வரைக்கும் குரு தசையில் குரு புத்தி, 2019 வரைக்கும் குரு தசையில் சனி புத்தி, 2022 வரை புதன் புத்தி, 2022 28/2/2022 இருந்து 4/2, அதாவது அதிலிருந்து கிட்டத்தட்ட 28/8/2022 2025 வரைக்கும் சுக்கிரனுடன் சேர்ந்த கேது புத்தியும் சுக்கிர புத்தியும் நடப்பில் இருக்கும். கிட்டத்தட்ட 2022 ரெண்டாவது மாதத்துக்கு மேலேயே கேது தன் இருக்கும் வீட்டு அதிபதியின் போலவும், நல்லா தெரிஞ்சுங்க, குருதச கேது புத்தியிலிருந்தே இந்த நிலைக்கு அந்த ஜாதகர் உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதில் வலுத்து நடக்குது. சுக்கிர புத்தியில் வலுத்து நடக்கும். 2025 10வது மாதம் வரைக்கும் இந்த நிலை நீடிக்கும். சரி, ஏன் நீடிக்குது? அதாவது லக்னாதிபதி லக்ன கேந்திரத்தில் இருக்கிறார். அதாவது லக்னாதிபதியோட குரு தசையில் சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கிறது 2025 10வது மாதம் வரைக்கும். கிட்டத்தட்ட 2022 ரெண்டாவது மாதத்துலேருந்தே இந்த நிலைக்கு அந்த கிரகங்கள் கொண்டு போய் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அப்போது கேது புத்தி நடப்பில் இருந்திருக்கும். 2002 ரெண்டாவது மாதம் கேது புத்தி நடப்பில் இருக்கும்.
கேது புத்தி நடப்பில் இருக்க இந்த ஜாதகருக்கு ஏழரை சனியும் ஆரம்பித்திருக்க, இப்பொழுது சுக்கிர புத்தியில் ஜென்ம சனியும் நடந்து கொண்டிருக்க, இத்தனை அமைப்புகளும் ஒன்று சேர்ந்த நிலையில் அந்த லக்னாதிபதியும் தசாநாதனாகிய லக்னாதிபதியுடன் சுக்கிரன் இணைந்து, சுக்கிரன் அங்கே வலுவிழந்த நிலை, நீச சுக்கிரனாக இருக்கிறார். லக்னாதிபதியுடன் இணைந்திருக்கிறார். லக்னாதிபதிங்கிறது யாரு? ஜாதகரைத்தான் குறிக்கும். லக்னத்தை பார்க்கவில்லை. ஒருவேளை லக்னத்தை பார்த்திருந்தால் ஆயுள் வரை அந்த நினைவுகள் இருக்கும். லக்னாதிபதியுடன் இணைந்த காரணத்தினாலும் அந்த லக்னாதிபதியையும் ஆறாம் அதிபதியான சுக்கிரனையும் நீச சுக்கிரன் இணைந்த லக்னாதிபதியை செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி மூன்றாம் பார்வையாக பார்த்த நிலையில் சுக்கிரன் கடுமையான பாவத்துவ அமைப்பில் அங்கே இருக்கிற நிலையில் லக்னாதிபதியோடு சேர்ந்த நிலையில் கேது புத்தியிலேயே வந்து இந்த நிலைக்கு 19 வயதிலேயே அந்த நிலைக்கு கொண்டு வந்து அதில் ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்ன? 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துக்கு அந்த தொழில் ஸ்தானாதிபதி 10இல் இருக்கிறார், சனியுடன் சேர்ந்திருக்கிறார். அந்த சனி, சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கேது இந்த 5 கிரகங்களும் சந்திர பௌர்ணமி யோகத்தில் இருக்கும், சந்திர அதியோகத்தில் இருக்கும் கிரகங்கள். என்ன இருந்தாலும் முதலில் பாவத்துவம். அந்த சுபத்துவத்தின் காரணமாக தான் சந்திர அதியோகத்தின் காரணமாக 10ஆம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர புத்தியில் மனதை கெடுத்து உடம்பை கெடுத்து அந்த அந்த மனம் கெட்டுப்போன நிலையிலும் ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த சந்திர அதியோகம் பௌர்ணமி சந்திரன் நிலையில் அவர் அட்டமாதிபதியாக இருந்தாலும் சந்திர அதியோக சந்திரன் வந்து பௌர்ணமி நிலையில் இருக்கிறார். கிட்டத்தட்ட சூரியனும் சந்திரனும் ஒரு 10 டிகிரிக்குள்ளே தான் இருக்குது. அப்படிங்கிறத சந்திர அதியோகம் என்பது 6, 7, 8 இந்த 3 பாவங்களில் இருக்கும் சுப கிரகங்கள் வலுப்பெறும். அதனோட தசாபுத்தி அந்தரங்களில் அதனுடைய காரகத்துவத்தை கொடுத்தே தீரும் என்பதுதான் ஒரு விதி. அப்படிங்கிற நிலையில் இந்த வயசில் கொண்டு போய் சேர்த்தது கேது புத்தி 2022 ஆரம்பிச்சிருக்கோம். அப்பயே ஆரம்பிக்கும் போதே ஏழரை சனியும் ஆரம்பித்திருக்கிறது. அது முடிந்து அடுத்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர புத்தி ஜென்மசனியில் சரியாக இருந்திருக்கும். ஜென்மசனி 2.5 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 2.5-3 ஆண்டுகள் வரை சுக்கிர புத்தி நடப்பில் இருக்க, கோச்சாரத்தில் சனி ஜென்ம ராசியை கடக்க லக்னாதிபதியுடன் நீச சுக்கிரன் இணைந்திருந்து தசா புத்தி நடந்து கொண்டிருக்க ஜென்மசனியாகவும் இருந்த நிலையில் முதலில் பாவத்துவமாக மனதை கெடுத்து உடம்பை கெடுத்து அதில் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் கோச்சார ரீதியாக ஜென்ம சனியும் இருக்க இந்த நிலை இன்னும் இந்த சுக்கிர புத்தி 10வது மாதம் அதை 2025 2025 10வது மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலை தொடரும். அதுதான் உண்மை. ஏன் கொடுத்ததுக்குண்டான விளக்கம், முதலில் லக்னாதிபதி ஒரு உபய லக்னாதிபதியான குரு 6, 8, 12 மறைந்து நட்பு வீட்டில் இருப்பது தான் நல்ல பலனை கொடுக்கும் என்பது ஒரு விதி. இருந்தால் லக்னாதிபதி கேந்திரத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருக்க, நீச சுக்கிரன் இணைந்திருக்க, செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி மூன்றாம் பார்வையாக பார்த்து பாவத்துவப்படுத்தி இருக்க இந்த நிலைக்கு இந்த வயதில் கொண்டு போய் தள்ளிவிட்டது. லக்னாதிபதியாக தசையாக இருந்தாலும் 6 குடையவன் கூட இணைந்து நேசமாகி இருப்பதாலும் சுக்கிரன் தன்னுடைய காரகத்துவத்தை கொடுத்தே தீரும் என்பது ஒரு விதி. சுக்கிரனுடைய காரகத்துவம் காமம், இணைந்தே தீரும், கொடுத்தே தீரும். தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் ரீதியாக கொடுத்து விட்டது. நேரடி தொடர்பு இருக்கா? நேரடி தொடர்பு இருக்கிறதுக்கு அங்கே இடம் இல்லை. காரணம் ஏழாம், அதாவது நண்பர்களை குறிக்கக்கூடிய கூட்டாளியை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகம் இயல்பாக இருக்கிறது. எந்தவித பாவத்துவமும் இல்லை. ஏழாம் அதிபதி 7க்கு 2 பாவத்துவமாக இருக்கிறார். ஏழாம் அதிபதி ஏழாம் பாவக காரகன் நீசமாகி சனியின் பார்வையில், அதாவது செவ்வாயின் பார்வையை வாங்கிய கடுமையான பாவத்துவ அமைப்பில் முதலில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் நேரடி தொடர்பு இருக்காமல் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை காலகட்டத்தில் எவ்வளவோ நேரடி தொடர்பு இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்பில் விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக அந்த இணைவை வந்து அந்த அதாவது புதனுடைய வீடு, நீச சுக்கிரன், சனியினுடைய பார்வை, சனியினுடைய பார்வையும் லக்கணத்துக்கு 8இல் மறைந்து செவ்வாயினுடைய பார்வையை வாங்கிய சனியின் பார்வை அங்கே சுக்கிரனையும் லக்னாதிபதியும் ஒரு நிலைக்கு கெடுத்து, அந்த கெடுத்த நிலையில் வருமானம் வரக்கூடிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த சந்திர அதியோகம் முதலில் பாவத்துவம் பிறகு சுபத்துவம் அப்படிங்கிற நிலையில் முதல்ல வந்து கொடுக்கறதெல்லாம் கொடுத்து அதில் ஒரு வருமானத்தை கொடுத்து அந்த நிலைக்கு கொண்டு போய் தள்ளி விட்டது. இங்கே தந்தை வலுவாக இருக்கிறார். இங்கே தந்தை வலுவாக இருக்கிறார். எதையும் தெரிந்து செய்ய முடியாத நிலை. இங்கே 9ஆம் அதிபதியாகி பாக்கியாதிபதியாகி சந்திர அதியோகத்தில் தந்தை வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகம் இது. 4ஆம் பாவத்தில் ராகு நின்றாலும் 2 சுப கிரகங்களினுடைய பார்வை அங்கே 4ஆம் பாவகத்துக்கு இருக்கிறது. தாய் தந்தையினுடைய இது எல்லாம் தெரியாமல் நடக்கிறது தான். இதுக்கு காரணம் சுக்கிரனுடைய பாபத்துவம், சுக்கிரன் நீசம், 6ஆம் அதிபதியாகி லக்னாதிபதியுடன் சேர்ந்திருப்பது, சுக்கிரனுக்கும் அதாவது எந்த ஒரு நிலையிலும் சுக்கிர தசையில் குரு புத்தியோ குரு தசையில் சுக்கிர புத்தியோ வரும் பொழுது கடுமையான ஒரு சில நிலைக்கு கொண்டு போய் ஒரு ஜாதகரை ஒரு சங்கடப்படுத்தக்கூடிய, சொல்ல கூச்சப்படும் ஒரு வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பை கொண்டு போய் கொடுக்கும் என்பதுதான் விதி. அப்படிங்கிற நிலையில் இங்கே இது நடந்ததுக்கு காரணம் சுக்கிர புத்தி வந்தது தான். இந்த சுக்கிர புத்தி கேது புத்தியிலேயே நடக்கும். ஏன்னா கேது தன் வீட்டு அதிபதி போல வேலை செய்வார், தனக்கு கேந்திரத்தில் இருக்கும் கிரகங்களின் பலனை செய்வார், தன்னை பார்த்த சேர்ந்த கிரகத்தின் பலனை செய்யும் என்பதால் கேது புத்தியிலிருந்து இதனுடைய தொடர்புகள் வந்திருக்கும். அப்போவே ஏழரை சனி ஆரம்பித்து ஜென்மசனி போகுது, சுக்கிர புத்தியும் ஆரம்பித்து இன்னும் 10வது மாதம் வரை இதனுடைய தொடர்பில் இருக்கும். அதுக்கு பிறகு என்ன நடக்கும்? அது கேட்ட கேள்வி அதுதான். சரி இருக்குது, வந்துட்டேன், இதுக்கு மேலே எனக்கு என்ன நடக்கும்? பாக்கியாதிபதி வலுத்திருக்கிறார், சிம்மம் சுபத்துவம், சிம்மாதிபதி சுபத்துவம் அப்படிங்கிற நிலையில் அடுத்து வரக்கூடிய இந்த தசா குரு தசையில் சூரிய புத்தி, சூரிய புத்தியிலிருந்து தலைகீழாக மாற்றம் வரும். இந்த நிலை மாறும், இந்த நிலை மாறும். அதுக்கு காரணம் இந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதி, இந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதி இருவருமே 5, 9 கூடியவர்கள் ஆட்சியில் இருக்க செவ்வாய் பாபத்துவம், 5ஆம் அதிபதி பாபத்துவமாக இருக்கிறார், 9ஆம் அதிபதி சுபத்துவமாக இருக்கிறார். சுபத்துவ கிரகத்தினுடைய புத்தி வரப்போகிறது. தசாநாதனும் பாக்கியாதிபதியும் நண்பர்களாக இருக்கிறார்கள் இங்கே. அதிலேயே சூரியன் 9ஆம் இடத்தில் இருப்பது தவறு என்றாலும் ஆட்சி பெற்ற நிலையில் வலுவாக இருக்கிறார், தந்தை வலுவாக இருக்கிறார். சந்திர அதியோகத்தில் சூரியன் சுபத்துவமாக இருக்கும் நிலையில் 2 10ஆம் இடங்களோடு குரு சம்பந்தப்பட்ட நிலையில் தசாநாதன் 2 10ஆம் இடங்களோடு சம்பந்தப்பட்டு 9ஆம் அதிபதியினுடைய புத்தி வரும் காலங்களில் இந்த பொண்ணு ஒரு சொல்லிக் கொடுக்கும் தொழிலுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பை அந்த கிரகங்கள் உருவாக்கும். 10வது மாதத்தோட இந்த நிலை அந்த பொண்ணுக்கு அந்த ஜாதகருக்கு மாறும் என்பதுதான் இதனுடைய உண்மையான ஒரு கிரகத்தினுடைய பலன். இது இந்த வயசில் போனதுக்கு காரணம் அந்த சுக்கிரன் பாபத்துவம் வருமானத்தை கொடுத்ததுக்கும் திரும்ப நல்ல நிலையில் ஒரு அடுத்து வரக்கூடிய ஒரு புத்தி நல்ல நிலையில் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் சந்திர அதியோகம் ஒரு காரணம். சந்திர அதியோகம் அங்கே இல்லாத இருந்திருந்தால் கடுமையான பாபத்துவம், அதனுடைய நிலை ரொம்ப வேற ஒரு விதமான ஒரு கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி தன்னுடைய வாழ்க்கையை பாதிக்கப்படும் நிலையை கூட உருவாக்கும். இங்கே லக்னாதிபதி கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் புதன், சனி, சூரியன், சுக்கிரன், குரு, லக்னாதிபதியான குரு, கேது, கிட்டத்தட்ட 2 5 கிரகங்கள் சந்திர பௌர்ணமி, அதாவது பௌர்ணமி யோகத்தில் இருக்கும் பௌர்ணமி நிலையில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு 6-7 டிகிரி தான் வித்தியாசம். அந்த நிலையில் இருக்கிற நிலையில் சந்திரனுக்கு எதிரே இருக்கிற 6, 7, 8 இந்த 3 சந்திர அதியோகத்தில் இருக்கும் கிரகங்கள் தன்னுடைய தசாபுத்திகளில் முதலில் பாவத்துவத்தை அடைந்திருந்தாலும் அந்த பாவத்துவ நிலையில் இருக்கும் பொழுது தன்னுடைய காரகத்துவத்தை கொடுத்தே தீரும் என்கிற விதிப்படி சுக்கிரனுடைய பாவத்துவத்தை அந்த வயதில், அந்த 19 வயதில் அந்த நிலைக்கு தள்ளி, காரணம் சுக்கிரன் நீசன்தான் காரணம், சனியின் பார்வை அதை விட ஒரு காரணம். அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, செவ்வாயின், அதாவது வலுப்பெற்ற செவ்வாய், இந்த லக்னத்தினுடைய யோகாதிபதியான செவ்வாய் 5இல் ஆட்சி நேர்வலு பெறுவது தவறு. எந்த சுபகிரகத்தினுடைய தொடர்பும் அங்கே இல்லாத வலுப்பெற்ற செவ்வாய், ஆட்சி பெற்ற செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனி, அது இது 7 டிகிரிக்குள்ள செவ்வாய் 4ஆம் பார்வையாக சனியை பார்க்க, அந்த சனி 3ஆம் பார்வையாக லக்னாதிபதியையும் நீச சுக்கிரனையும் பார்க்கிற நிலையில் இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு போய் இந்த வேலையில் இந்த மாதிரி ஒரு நிலையை உருவாக்கி அதை கொடுத்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறனால அதில் வருமானத்தையும் கொடுத்து 10வது மாதத்தோடு அதை முடித்து வெளியே தள்ளி விட்டுரும். அடுத்து வரக்கூடிய சூரிய புத்தியிலிருந்து நிலை மாறும். ஒரு கௌரவமான ஒரு பாக்கியத்தை அடையக்கூடிய அமைப்பை இந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் வழங்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிற நிலையில் கிட்டத்தட்ட ஒரு கிரகங்கள் தன்னுடைய ஆளுமை காலங்களில் பெரிய ஒரு ஒரு எவ்வளவு பெரிய நிலையாக இருந்தாலும் தன்னுடைய தசா புத்திகளில் கொடுத்தே தீருங்கிறதா உண்மை. அப்படிங்கிற நிலையில் இங்கே சுக்கிரன் பெரிய பாவத்துவத்தை கொடுக்க முடியாது. காரணம், ஒரு தசாநாதனே ஒரு தசைக்கு வலுவானவன் அப்படிங்கிற நிலைமை. இப்போ லக்னாதிபதியோட தசை நடக்குது 16 வருடங்கள் அதனுடைய ஆளுமை திறன். அந்த ஆளுமை திறனுக்கு கட்டுப்பட்டுத்தான் இந்த சுக்கிரன் கொடுத்தாக வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் மட்டும். இங்கே புத்திநாதன் தான் அதை கொடுத்திருக்கிறார். அந்த புத்தி முடியும் பொழுது அது வெளியே தூக்கி எறியப்படும். அதனுடைய ஆளுமை காலங்கள் முடியும் பொழுது தசாநாதனுக்கு கட்டுப்பட்டுத்தான் நடக்க வேண்டும். தசாநாதன் 10இல் இருக்கிறார். நீச சுக்கிரனுடைய தசா சனியின் பார்வையை வாங்கிய சுக்கிர புத்தி, அந்த சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கும் காலம் வரை இதனுடைய நிலை இருக்கும். வந்ததுக்கு காரணம் அதுதான். 19 வயதிலேயே இப்படி ஒரு ஒரு சம்பாத்தியத்துடன் கூடிய ஒரு நிலை. இந்த நிலையை உருவாக்குவது அந்த சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் தான். ஆறாம் அதிபதி 6 11க்குரிய அதிபதி 11க்கு 12இல் மறைந்திருக்கிறார். நீங்கள் தெளிவாக பார்த்தா தெரியும். தனுசு லக்கணமாகி 6 11க்குடைய சுக்கிரன் லாபத்தானத்துக்கு 12இல் மறைந்து ஆறாம் பாவத்துக்கு திரிகோணத்தில் நீசமாகி லக்னாதிபதியுடன் இணைந்து செவ்வாயின் பார்வையை வாங்கிய சனியின் மூன்றாம் பார்வையை வாங்கிய நிலையில் கடுமையான பாவத்துவம் அப்படிங்கிற நிலையில தான் இந்த மாதிரி ஒரு நிலைக்கு நேரடி தொடர்பு இல்லாமல் மறைவு நிலையில் லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி இல்லையா, 6க்கு 5இல் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் லக்னாதிபதியோடு சேர்ந்த நிலையில தான் ராசிக்கு 8இல் மறைந்து, லக்கணத்துக்கு 10இலும் ராசிக்கு 8இலும் மறைந்த அந்த நீச சுக்கிரனுடைய நிலையில தான் தாய் தந்தையினுடைய யாருக்கும் இந்த நிலை தெரியாது. தெரியாமலேயே அந்த கிரகம் கொண்டு போகும். அதுக்கு காரணம் பௌர்ணமி சந்திரனுடைய சுபத்துவம். பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். அவர் இந்த லக்கணத்துக்கு அட்டமாதியாக இருந்தாலும் ராசிக்கு ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் அவர் ஒரு பௌர்ணமி சந்திரன். ஒரு வரம், இந்த ஜாதகருக்கு கொடுத்த ஒரு வரம், எதையும் வெளியே தெரியாத அளவுக்கு செய்யக்கூடிய அமைப்பில் ஒரு நிலையை உருவாக்கி அதை மறையக்கூடிய அமைப்பையும் இந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் வழங்கி இருக்கிறது. அப்படிங்கிற நிலையில் இந்த 2025 10வது மாதம் வரைக்கும் இந்த நிலை தொடர்ந்து பின்பு இந்த லக்னத்தினுடைய யோகாதிபதியான சூரியனுடைய பௌர்ணமி நிலையில் இருக்கக்கூடிய பாக்கியாதிபதியான சூரியனுடைய புத்தியிலிருந்து தலைகீழாக மாறி ஒரு நல்ல கௌரவமான ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த சூரியன் கொடுக்கும். இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி அவர் தான். 9இல் இருப்பது தவறு என்றாலும் 9ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார். பௌர்ணமி நிலையில் இருக்கும்போது 9ஆம் பாவகம் சுபத்துவம், 9ஆம் பாவகாதிபதி சுபத்துவம், 9ஆம் பாவக காரகன் சுபத்துவம், 3 பேரும் அவர் தான். 9ஆம் அதிபதியும் சூரியன் தான். ஒன்பதாம் பாவகம், 9ஆம் பாவகாதிபதி, 9ஆம் பாவக காரகன் 3 சூரியன் தான் ஆட்சி பெற்ற நிலையில் 7 11, அதாவது பாக்கியாதிபதி சூரியன், பாக்கியஸ்தானம் சூரியனுடையது, அந்த 9ஆம் இடத்துக்கு காரகன் சூரியன், இது பௌர்ணமி நிலையில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் இந்த 10வது மாதத்துக்கு மேலே அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல நிலையில், கௌரவமான ஒரு நிலையில் நடக்கக்கூடிய தசாசன் 2 10ஓட சம்மந்தப்பட்டிருக்கிற நிலையில் பேசி பிழைக்கும் தொழிலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த கிரகம் உருவாக்கும். இந்த 10வது மாதத்துக்கு 2025 10வது மாதத்துக்கு மேலே அதை நிலை பூரா தூக்கி எறிஞ்சிட்டு இதுக்கு முன்னே நடந்த அந்த மனக்கசப்புகள் எல்லாம் விலகி ஒரு நல்ல நிலையை அதுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பை, உருவாக்கக்கூடிய அமைப்பை, செயல்படுத்தக்கூடிய நிலையை அந்த பாக்கியாதிபதி சூரியன் இந்த பெண்ணுக்கு கொடுப்பார். காரணம், லக்கணத்துக்கு யோகாதிபதி அவர்தான். அந்த அரை பாவரான சூரியன் ஆட்சி பெறுவது தவறு என்றாலும் பௌர்ணமி யோகத்தில் இருப்பதால் சூரியன் சுபத்துவம் அப்படிங்கிற நிலையில் பாக்கியாதிபதி பாக்கியத்தை இந்த ஜாதகருக்கு கொடுத்தே தீர வேண்டும் என்பது விதிப்படி மாறக்கூடிய நிலை. அது கேட்டதென்ன, ஏன் இப்படி வந்தேன், ஏன் இப்படி கொடுத்தது, அதுக்கு என்ன காரணம், எப்போ மாறும், இதுதான் கேள்வி. மூணுக்கும் பதிலை க்ளீனாக சொல்லியாச்சு. அது அப்படி கடைசியாக கொடுக்கக்கூடியது சூரியன் தான், யோகாதிபதி. யோகாதிபதி புத்தியில் அனைத்தும் தலைகீழாக மாறும். 2 10ஆம் இடங்களோடு, அதாவது குடும்பஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் குரு 10ஆம் இடத்துல நின்று ரெண்டாவது வீட்டை 5ஆம் பார்வையாக பார்ப்பது குரு சம்பந்தப்பட்ட நிலை. சிம்மம் சிம்மாதிபதி வலித்து பௌர்ணமி யோகத்தில் இருப்பது ஒரு நிலை. அப்படிங்கிற நிலை இந்த யோகங்கள் பூரா சூரிய புத்தியிலிருந்து ஒரு நல்ல நிலையை கொடுத்து, ஒரு கௌரவமான நிலையை கொடுத்து அனைத்தும் கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த ஜாதகருக்கு உருவாக்கும். பழைய நடந்த ஜென்ம சனியாக இருந்தும் ஏழரை சனியாக இருந்தும், ஏழரை சனியில் விரய சனியில் ஆரம்பித்து ஜென்ம சனியில் கிட்டத்தட்ட ஜென்மசனி முடிஞ்ச ஒரு 4-5 மாதத்துலேயே பாதசனி அமைப்பில் ஒரு வருடத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 5-6 மாதத்துக்குள்ளே அந்த நிலையெல்லாம் தலைகீழாக மாறும். சூரிய புத்தியும் அந்த யோகாதிபதியான சூரிய புத்தியும் ஆரம்பிக்கும். அந்த ஜாதகனுடைய நிலை முழுவதுமாக மாறி அவர் வாழ்க்கையில் ஒரு நல்ல உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அமைப்பை அந்த சூரியன் கொடுக்கும். எனவே வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.